250 பேர் அடிச்சு கொல்ற மாதிரி. என்னால் படம் பார்த்து வந்து வெளியே ஒன்றுமே பேச முடியல. அந்த மாதிரி சீன்ஸ்லாம் இருக்குன்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் இருக்காது. நான் ஷூட் பண்ணிக்கிட்டேன். எங்கள் ப்ரொடியூசர் இங்கே தான் உட்காந்துருக்காரு. எங்கள் ப்ரொடியூசர் கூப்பிட்டு ஷூட்டிங்கை நிப்பாட்டிட்டு வந்து பேசு அப்படின்னாரு. நான் அந்த படத்தை ஒரு 2 வாரத்துக்கு முந்தைய பார்த்தேன். One of the extraordinary experience in my life. நான் வந்து கொட்டுக்காளியும் வாழையும் பார்த்துட்டு one of the extraordinary experience of my லைஃப்னு சொல்லுவேன் ரெண்டு படத்தையும். எப்பொழுதுமே ஒரு செஞ்சுரியினுடைய கடைசி பகுதி அல்லது முதல் பகுதி, அதாவது 25 அல்லது 75ல ஒரு பெரிய ரினைசன்ஸ் நடக்கும். அந்த மாதிரி இந்த 2000ல, இந்த 2025ல ஒரு எக்ஸ்ட்ராடனரி ரினைசன்ஸ் வந்து இந்தியாவில் நடந்திருக்கு. நம்ம சொல்லுவோம் வந்து இந்திய அந்த தேசத்துல வந்து ஒரு தமிழகம் வந்து ஒரு சவுத் சைடு வந்து ரொம்ப அப்படி அப்படி இருக்கும். Actually most of the films நம்ம பார்த்தோம்னா நார்த் இந்தியாவில் நடக்கிற மாதிரி ஒரு பிம்பம் இருக்கும். பட் இந்த 1925ல வேர்ல்ட் சினிமா அப்படின்னா ரெண்டு சினிமா தான் நான் சொல்லுவேன். ஆக்சுவலாக வேர்ல்ட் சினிமாவுக்கு நம்ம நிறைய பண்ணியிருக்கோம், நிறைய போய் கதவை தட்டியிருக்கோம். வெற்றிமாறன், ராம, உங்க எல்லா படமே அந்த ஆஸ்பிரேஷனோடைய நம்ம அவங்களுக்கு கொஞ்சம் கூட கீழே இல்லை. ஒரு ஃபாஸ்பிண்டருக்கோ ஒரு ஹெர்சாக்கோ ஒரு குரோசோவாக்கோ நம்ம கொஞ்சம் கூட கீழே இல்லை. அவங்கள்ட்ட தான் கற்றுட்டு வந்தோம். ஆனால் we can go and knock the டோர்ஸ்னு சொல்லிட்டு நாக் பண்ணிட்டே இருக்காங்க. பட் I would say அந்த உலகத்தின் அந்த வேர்ல்ட் சினிமாவினுடைய அந்த கோட்டை கதவை ரெண்டு படம் இந்த வருஷம் உடைச்சிருக்கு. ஒன்று வாழை, இன்னொன்று கொட்டுக்காளி. நான் வந்து கர்ணன் படத்தை பார்த்துட்டு வந்து எங்கள் அசன்ஸோட போய் பார்த்துட்டு வந்து, நான் நிறைய படம் பார்க்கறதுல காரணம் என்னன்னா, ஒரு படம் நல்ல படம் பார்த்துட்டா அது வந்து ஒரு வாரம் ஒர்க்கு எனக்கு. ஒரு கெட்ட படம் பார்த்துட்டா ஒரு வாரம் ஜுரம். Because one movie motivates me, one movie makes me sick actually. நான் வந்து கர்ணன் படம் பார்த்துட்டு வந்து ஒரு பர்டிகுலர் சீன் எடுத்து என் அசிஸ்டன்ஸ் வந்து சொன்னேன். ஒரு படத்தை எப்பயுமே படம் பார்த்துட்டு வந்து என் அசிஸ்டன்ஸோட டிஸ்கஸ் பண்ணுவோம். அப்போ கர்ணனில் ஒரு படத்தை ஒரு சீனை வந்து பார்த்து சொன்னேன். அப்படியே ஒரு பஸ் ஸ்டாண்டில் ஒரு அப்பாவும் ஒரு பெண்ணும் வந்து உட்காந்துருக்காங்க. ரெண்டு பேர் வந்து அந்த பெண்ணை அந்த குழந்தைய ஒரு அப்பாவுக்கு முன்னே அசிங்கமாக அவங்க வந்து ட்ரீட் பண்ணுறதை வந்து எடுத்திருப்பாங்க. அப்போ அவருடைய ஷார்ட் டிவிஷன்ஸை வந்து நான் சொல்லி எக்ஸாக்டாக என்ன ஷார்ட் டிவிஷன்ஸ் பண்ணணும் அதை அப்படியே சொல்லிட்டு நான் சொன்னேன். டேய், இது ஒரு வருஷம் எழுதிருக்காண்டா, இப்போ நம்ம இருந்தால் எப்படி பண்ணுவோம், நீங்கள் இருந்தால் எப்படி பண்ணணும்டான்னு சொல்லி கொடுத்தேன். Because ஒரு படத்தை பார்த்தா பிறகு இப்போ வெற்றிமாறன் படம் பார்த்து ஒரு ஷார்ட் வச்சிட்டான்னா அந்த ஷார்ட்டை வந்து நான் பார்த்து அதை ரிசீவ் பண்ணி if it is extraordinary I will take that into my marrow.
அப்போ நான் சொல்லும் போது வந்து இல்லைடா மாரி வந்து இன்னும் கிராஃப்ட் வந்து அப்படி இருக்குடா, நல்ல ஃபில்ம் மேக்கரான கிராஃப்டை வந்து இன்னும் வந்து அவன் பாலிஷ் பண்ணணும்டா அப்படின்னு சொன்னேன். My friends, you don't believe, நான் வாழை பார்த்தா பிறகு I was astounded, I was shell shock. அவன் வந்து ஒரு படத்தை அவனுடைய ரூட்ல இருந்து சொல்லும் போதே உடனே அவனுடைய மிச்ச படங்களுடைய விமர்சனங்கள் எல்லாமே வரும். கிட்டத்தட்ட ஒரு 2 டிவிஷனாகத்தான் இப்போ தமிழ் சினிமாவாக மாறி இருக்கு. டு சப்போர்ட் அண்ட் not support, இதெல்லாம் நிறைய பாலிடிக்ஸ் நடந்துருக்கு. ஆனால் இதை அவன் சர்பாஸ் பண்றான். அப்ப அவன் என்ன பண்றான், ஒரு கதையை தன் வாழ்நாளில் அவன் வாழ்க்கைக்குள்ள அவனுடைய ஒட்டுமொத்த வழி, சந்தோஷம், காதல், நட்பு, எல்லா எமோஷன்ஸ்க்கும் ஒரு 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 8 வயசு 9 வயசு பையனுக்குள்ள இருக்கும்ல, அதை வந்து நம்மள்ட்ட வந்து எடுத்து அந்த காட்டிருக்கான் இந்த வாழையில. இந்த படத்தை ஏன் பார்க்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுக்கெல்லாம் ஒரு 7 வயசுலேருந்து இந்த சைல்டுஹுட்னு சொல்லுவாங்கல்ல, அதோடைய மெமரிஸ் வந்து நம்ம தலைக்குள்ள அப்படி இருக்கும் சாவர வரைக்கும். என்னை பொறுத்த ஒரு மனிதனுடைய மரண படுக்கையில அவன் கடைசியா அவன் கடைசியா ஒரு இமேஜ் வரும் பார்த்தீங்களா, நிறைய இமேஜ் வரும். அம்மா வரும், அப்பா வரும், அவன் பெத்த குழந்தையுடைய இமேஜ் வரும், என் மகள் வரும், இப்படிலாம் வரும்ல. அதுக்கப்புறம் மிக முக்கியமாக வரும் இமேஜ், அவன் சைல்டுஹுட்ல அவன் ரொம்ப சந்தோஷமா இருந்த ஒரு இமேஜும் ரொம்ப சோகமா இருந்த இமேஜும் அவன் சாகும்போது வரும். அது ஒரு நார்மல் பீப்புள்னால அதை வந்து வெளியே சொல்லலாம். ஒரு ஆர்டிஸ்ட் மட்டும்தான் அதை ஒரு நாவலாக எழுத முடியும், ஒரு புதினமாக படைக்க முடியும், அல்லது ஒரு பயோகிராஃபியாக எழுத முடியும். வெரி ரேர்லி இந்த ஹோல் வேர்ல்ட் ஆஃப் சினிமால there are very few directors are able to articulate their inner experience. அது எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் அந்த மாரி செல்வராஜுக்கு நடந்திருக்கு. He was able to articulate. Articulate எப்படின்னா, இந்த குழந்தை வந்து ஒரு அரை மணி நேரம் அம்மா காணாம போயிட்டா அழுவும் பார்த்தீங்களா, அந்த தொண்டைக்குழி அப்படியே இது அந்த மாதிரி அழுதுக்கான். உடனே நம்ம நினைக்கலாம், ஓ ரொம்ப சோகமான படமா? இல்லை, எனக்கு தெரிஞ்சு இந்த 10 இயர்ஸ் நான் பார்த்த சந்தோஷமான படம் இந்த படம். அந்த வாழை எவ்வளவு பச்சையா இருக்கும், பசுமையா இருக்கும், அந்த அளவு பசுமையான படம் இந்த படம். வேர்டான்ட்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, வேர்டன்ட்னு. அது ஏன் அவன் நம்மள்ட்ட சொல்லணும் அப்படின்னா, அவனுக்கு ஒரு மொழி இருக்கு. அந்த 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 தியாகராஜன் குமாரராஜா சொன்னா டெக்னிக்கலா is evolved அப்படின்னு இருக்கான்.
நம்மளுடைய முதல் படம் எப்பொழுதுமே தோல்வி படம். ஒரு டைரக்டருக்கு வணிக ரீதியில் வின் பண்ணிடுவோம். ஆனால் நம்மளுடைய ஃபார்மில், நம்மளுடைய ஆர்ட்டில், நம்மளுடைய அடைகாத்தல்ல, நம்மளுடைய previous movie always a bad film. அதனால தான் எல்லா டைரக்டரும் இங்கே இருந்தவங்க எடிட் பண்ணி முடிச்ச உடனே அந்த படத்தை ஹேட் பண்ணிடுவாங்க. They will be spending years and years to edit the film. Once it is edited, once it is projected on the screen, it is a bad film. அவருடைய மிச்ச படங்கள்லாம் அப்படித்தான் இருப்பான். ஒரு நல்ல டைரக்டர் அப்படித்தான் இருப்பான். இந்த படம் அவன் வாழ்நாளில் I don't think he can make a better film than this. Mari, you can't do, you can't do. I believe so. Because so much of truth in this film. ஏன் ட்ரூத்னா, ட்ரூத்தை எங்க கண்டுபிடிக்கலாம்னா, ஒரு 8 வயசு பையன்ட்டு நீங்க பேசும்போது ஒரு 6 வயசு குழந்தைகிட்ட தான் அவ்வளோ ட்ரூத் இருக்கும். மாறி அதுக்கப்புறம் நிறைய ஃபிக்ஷன்லாம் மிக்ஸ் பண்ணலாம். ஆனா இந்த படத்துல கிட்டத்தட்ட வந்து ஒரு தாய்ப்பால் போல வந்து அவன் வந்து இந்த படத்தை சொல்லியிருக்கான். இந்த படத்துல வந்து ஃபார்முக்கு இந்த படம் வந்து ரொம்ப முக்கியன்றேன். நான் என்ன சொல்ல வந்தேன்னா, அவன் பார்த்த வாழ்க்கையை, மறக்க முடியாத வாழ்க்கையை, நிறுத்தவே முடியாத அந்த அழுகையை, நிப்பாட்டவே முடியாத அவன் புன்னகையை இந்த படத்துல அப்படியே உறைஞ்சு போய் வச்சிருக்கான்.
நம்ம டெய்லி கன்சியூம் பண்ணுற பொருள்களுக்கு பின்னால் இருக்கிற யாரோட வாழ்க்கை, அந்த பின்னால் ரொம்ப யாரோட வாழ்க்கை இருக்குன்னு பார்த்தோம்னா உழைக்கும் மக்கள், அடித்தட்டு மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்களோட வாழ்க்கை இருக்கும் அது பின்னால். அப்படி ஒரு மக்களோட வாழ்வியலை வந்து ஒரு பிரதியாக எடுத்துகிட்டு வர்றது வந்து ரொம்ப அந்த பிரதியை வந்து அப்படியே காட்டுறது மூலமாக அது உள்ள பல அடுக்குகளை வந்து நமக்குள்ளே கடத்த முடியும். இந்த படம் வந்து ரொம்ப மாறிட்டா பேசின படம் பார்த்துட்டு எப்படி இந்த படத்துக்குள்ளே எடுத்துகிட்டு நீ வெளியே வந்த திரும்ப அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஒரு படைப்பாளியாக அந்த தருணங்களை உள்ளே பதிவு பண்ணிவிட்டு திரும்ப வெளியில் வர்றது இருக்குல்ல, அது ரொம்ப பெயின்ஃபுல்லானது. இந்த படத்தில் வந்து ரொம்ப அழகாக அந்த வாழ்வியலையும் அதில் உள்ள சந்தோஷங்கள், துள்ளல், அது உள்ள உள்ள ஒரு பெரும் துயரம் அப்படின்னு எல்லாத்தையுமே வந்து ரொம்ப அழகாக பிரதிபலிச்சிருக்கு. அது பல வகைகளில் நம்மளை வந்து ஒரு பெரிய அனுபவத்துக்குள்ளாக்கும். அந்த ஒட்டுமொத்த குழுவினருக்கும் வாழ்த்துக்கள்.
Thank you so much sir. And Madonne Ashwin அவர்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். நிறைய பேசிட்டாங்க இந்த படத்தை பற்றி. பேசினவங்க எல்லாருமே வந்து படத்தோட ரெஃபரன்ஸையும் அதோட ஷார்ட்ஸையும் இந்த டயலாகையும் மனப்பாடம் பண்ணி சொல்கிறதுலேருந்தே தெரிஞ்சிருக்கும் அது எவ்வளோ இம்பேக்டை க்ரியேட் பண்ணியிருக்குன்றது. ஸோ அதை பற்றி நம்ம திரும்பவும் பேச தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இது எனக்கு என்ன தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்றதை மட்டும் நான் சொல்கிறேன். ஏன்னா படம் பார்த்து முடிக்கும்போது எனக்கு ஒரு க்ரியேட்டராக நம்ம என்ன மாதிரி கதைகள் பண்ணுறோம், நம்ம லைஃப்லேருந்து என்ன மாதிரி கதைகள் நம்ம பண்ணணுன்ற ஒரு தேடலை வந்து இந்த படம் க்ரியேட் பண்ணியிருக்கு. அதுதான் இந்த படத்தோட ப்ளஸ்ஸாக நான் நினைக்கிறேன். அண்ட் எனக்கும் நானும் வந்து ஒரு கடற்கரை கிராமத்துலேருந்து வந்தவன் தான். ஸோ இந்த வாழ்க்கை இதெல்லாம் பார்க்கும்போது என்னோடய ஊர் சைடு எல்லாத்தையுமே எனக்கு ஞாபகப்படுத்தினாலும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குது. அவருக்கு இருந்த அந்த வலி வந்து எனக்கு இல்லை. ஸோ இப்போ அந்த வாழ்க்கையும் இதையும் நான் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது என்னோடது லக்ஸூரியஸ் லைஃபாக தான் எனக்கு படுது. வெகு காலமாகவே ஒரு விமர்சனம் ஒன்று இருக்குது. ஏன் வந்து பழைய கதைகளை சொல்கிறீங்க, சமகால அரசியலை ஏன் பேச மாட்டீங்க, பழைய கதைகளை ஏன் சொல்கிறீங்க, அந்த காலத்துல எனக்கு இப்படி நடந்துச்சு, அப்போ எனக்கு இப்படி நடந்துச்சுன்னு சொல்லி ஏன் சொல்கிறீங்கன்றது ஒரு கொஸ்டின் இருந்துகிட்டே இருக்குது. இந்த படம் அதுக்கான ஆன்சர் நான் நினைக்கிறேன். இதனால தான் அந்த கதைகளை அவங்க பேசுகிறாங்க. இது பேசும்போது தான் நான் எங்கேருந்து வரேன், நான் என்னோடய ரூட் என்ன, நான் எந்த இடத்துலேருந்து வந்து நான் இந்த கதைகளை உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு புரியும் போது என் வாழ்க்கையும் நான் சைல்டுஹுட்லேருந்து நான் எப்படி வளர்ந்து வந்தேன்றதையும் கம்பேர் பண்ணும்போது இந்த சமகால அரசியல் வந்து எனக்கு புரிய ஆரம்பிக்குது. ஸோ இந்த படம் வந்து ஒரு முக்கியமான படமாக அதனால நான் அதை பார்க்குறேன். அண்ட் ஆல்சோ இந்த படத்தை நடித்தவங்க, இந்த படத்துக்காக ஒர்க் பண்ணவங்க எல்லாருக்குமே நான் thank பண்ணிக்கிறேன். நான் மாரியண்ணனுக்கும் முடிஞ்சதும் நான் thanks தான் சொன்னேன் இந்த படத்துக்காக. நான் இப்போவும் நான் thanks தானே சொல்கிறேன். Thank you so much.
Thank you so much sir. Thank you so much Len Bharathi sir and Madonne Ashwin அவர்களுக்கும் என்னுடைய நன்றி.
அந்த தியாகராஜன் குமாரராஜா சொன்னால் டெக்னிக்கலாக is evolved அப்படின்னு இருக்கான்.
இதெல்லாமே புரியுது. பட் அதர் சைடு வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கு அவருக்கும். அந்த சின்ன பையன், அந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு பேசிக்கிறது, அவங்க ஸ்கூலுக்கு போகிறது, இங்கே அந்த நமக்கு ஸ்கூலுக்கு போகணுன்னாலே இங்கே போக மாட்டோம்ல, அந்த மாதிரி ஒரு ஜோனில் நான் இருந்தேன். ஏன்னா ஃபுல்லாகவே பாய்.
நான் இங்கே ஒரு படம் தான் எடுத்திருக்கேன் நான் ப்ரொடியூசராக. ஸோ அவங்க மேலே கூப்பிட்டுருக்கிறது வந்து நான் அதுக்காக கூப்பிட்ருக்காங்கன்னு நினைக்கல. இங்கே இந்த ஸ்டேஜில் ஏற்றிருக்கிறதுக்கு காரணமும் மாரி செல்வராஜ் தான். ஒரு மாரி செல்வராஜோட நண்பனாக, அவங்க குடும்பத்தில் ஒருத்தனாக இங்கே வந்திருக்கேன். ஸோ அந்த விதத்தில் எனக்கு இது ரொம்ப ஒரு நெகிழ்ச்சியான மேடை தான். இந்த இவ்வளோ பேர் இவங்கெல்லாம் பேசுகிறதெல்லாம் பார்த்து அவங்க ஃபேமிலியில் திவ்யா, அவங்க அம்மா எல்லாம் எவ்வளோ சந்தோஷப்படுறாங்க, எவ்வளோ ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறாங்கன்னு தெரியும். அதுக்கு கொஞ்சமும் குறையாமல் எனக்கும் அதே நெகிழ்ச்சியாக இருக்குது. ராம் சார் அங்கேருந்து ரொம்ப நெகிழ்ச்சியாக தான் இதை பார்த்துட்ருக்காரு. நான் இந்த படத்தை பற்றி பேசலை இப்போது, ஏன்னா அது ரொம்ப இங்கே இருக்கிற ஒரு ஃபிலிம் மேக்கர்ஸ் எல்லாமே பேசுவாங்க. நான் என்னோட மாறி கொடுக்குற பழக்கம் தான் எனக்கு ரொம்ப பேசணும்னு தோணுச்சு. நான் ராம் சார்கிட்ட அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணணுன்னு போனேன். ஆனால் உருப்படி அசிஸ்டண்ட்டாக ஒர்க்